안녕하세요 여러분, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் 2000 கேள்வி புத்தகத்திலிருந்து சில விடயங்களை பார்க்க போகிறோம். 2000 கேள்வி புத்தகத்தில் முதல் 20 கேள்விகளுக்கான படங்களுக்கான அர்த்தங்களை பார்த்துருக்கோம். தொடர்ந்து 21வது கேள்வியிலேருந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக 21வது கேள்வி. 21வது கேள்வியில் என்ன படம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து பென்சில் படம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நல்லா அவதானிச்சு பார்த்தோம்னா பென்சில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நமக்கு 4 வசனங்கள் கொடுக்கப்படும். அதில் வந்து சரியான வசனத்தை தெரிவு செய்யணும். முதலாவதாக கொடுக்கப்பட்ட வசனம் கல், இரண்டாவது யொன்பில், மூன்றாவது சுல்ஜா, நான்காவது சியூகே. இப்போ வந்து பென்சில்னு சொல்கிறது வந்து யொன்பில், யொன்பில்ங்கிற விட எத்தனாவதாக இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து இரண்டாவதாக இருக்குது யொன்பில். அப்போ இரண்டாவது விட சரியான விட. இப்போ 4 விடைகளுக்குமான அர்த்தங்களை பார்க்கலாம். கல், கல்லுன்னு சொல்லும் போது கத்தி, யொன்பில்னா பென்சில், சுல்ஜா, சுல்ஜாங்கிறது டேப், சியூகேனா ரேசர். அடுத்ததாக 22வது கேள்வி. 22வது கேள்வியை பார்த்தோம்னா இங்கே வந்து நமக்கு பில் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டு கடைகளில் சாமான் வாங்கும் போது நமக்கு கொடுக்குற பில் ஒன்று தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து 4 விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 4 விடைகளில் முதலாவது விட மியோங்ஹம், சிபே, யொங்வாபியோ, யொன்சுக்சிங். இப்போ வந்து 4 விடைகளில் நமக்கு வந்து பில் பத்த பில்லுக்கு வந்து சொல்லுவோம் யொங்சுஜிங்னு சொல்லுவோம். அப்போ யொன்சுஜிங் காணப்படுற விடை வந்து நான்காவது விடை. இப்போ 4 விடைகளுக்குமான அர்த்தம். முதலாவது மியோங்ஹம். மியோங்கம்னு சொல்லும்போது பிஸ்னஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. மியோங்கம்னா பிஸ்னஸ் கார்டு. சிப்பே, சிப்பேனா தாள் காசு, சிப்பேனா தாள் காசு. தொன்னுனா பணம்னு சொல்லுவோம், சிப்பேனா தாள் காசை சொல்கிறாங்க. அடுத்து யொங்வாபியோ, யொங்வாபியோன்னு சொல்லும்போது டிக்கெட், டிக்கெட்னு சொல்லும்போது திரைப்பட டிக்கெட். நம்ம வந்து தியேட்டரில் போயிட்டு டிக்கெட் வாங்குறோம், அந்த டிக்கெட்டை தான் சொல்லுவாங்க யொங்வாபியோ அப்படின்னு. அடுத்ததாக யொங்சுஜிங், யொங்சுஜிங்னு சொல்லும்போது நம்ம வாங்குற பில்லை சொல்கிறாங்க. 23வது கேள்வி. 23வது கேள்வியில் படம் கொடுக்கப்பட்டிருக்கு. உடுப்பு அலுமாரி ஒன்று ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உடுப்பு அலுமாரிக்கான விடையை தான் தெரிவு செய்ய போகிறோம். முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம் ஹொத்ஜங், இரண்டாவது செக்ஜங், மூன்றாவது சிம்தே, நான்காவது செக்சங். அப்போ வந்து நமக்கு 4 விடைகளுக்குமான அர்த்தங்களை பார்த்தோம்னா ஒத்ஜங்னு சொல்லும்போது உடுப்பு அலுமாரி. அப்போது ஒத்ஜங்னு சொல்லும்போது உடுப்பு அலுமாரி தானே. அப்போ முதலாவது விட சரியான விடை. ஒத்துங்கிறது உடுப்பு, ஜங்னு சொன்னால் அலுமாரி. அப்போ வந்து ஒத்ஜங்னு சொல்லும்போது உடுப்பு அலுமாரி. அடுத்து செக்சங், செக்னு சொல்கிறது புத்தகம், ஜங்னு சொல்ல அலுமாரி. அப்போ புத்தக அலுமாரியை தான் சொல்கிறாங்க செக் ஜங்னு. அடுத்து சிம்தே, சிம்தேனா கட்டில சொல்கிறாங்க. செக்சங், செக்சங்னு சொல்லும்போது மேசையை சொல்கிறாங்க.
அடுத்ததா 24வது கேள்வி. அடுத்ததா 24வது கேள்வி. 24வது கேள்வியில் படத்தை பார்த்தோம்னா இங்கே வந்து நமக்கு முத்திரை ஒன்று கொடுத்துருக்காங்க. முத்திரை. அப்போ 4 விடைகளை பார்த்தோம்னா உப்யோ, சுப்யோ, யோன்சுஜிங், கிஜாப்யோ. அப்போ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள விடைகளில் நம்ம முதலையே பார்த்தோம் யோங்சுஜிங்னு சொல்லும்போது பில்லுன்னு. அப்போ இந்த விடை வராது. அடுத்தது கிஜாப்பியோ. கிஜாப்பியோன்னு சொல்லும்போது கிஜாங்கிறது ட்ரெயின், பியோன்னு சொல்கிறது டிக்கெட். அப்போ ட்ரெயின் டிக்கெட்டை சொல்கிறாங்க கிஜாப்பியோ. அடுத்து சுப்பியோ. சுப்பியோன்னு சொல்லும்போது காசோலை. அப்போ முதலாவது விட சரியான விடையாக அமையும். உப்பியோங்கிறது வந்து முத்திரையை சொல்கிறாங்க. அடுத்ததா 25வது கேள்வி. இங்கே வந்து சப்பாத்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ 4 விடைகள். ஃபஸ்ட்டு யங்மல், இரண்டாவது மோஜா, பாஜி, உன்தொங்வா. அப்போ முதலாவது யங்மல்னு சொல்லும்போது சொக்ஸை சொல்கிறாங்க, மோஜான்னு சொல்லும்போது தொப்பியை சொல்கிறாங்க, பாஜின்னு சொல்கிறது டவுசர், உன்தொங்வான்னு சொல்கிறது வந்து சப்பாத்தா சொல்கிறாங்க. அப்போ நான்காவது விட சரியான விடை. அடுத்ததாக 26வது கேள்வி. 26வது கேள்வியில் கதிரை ஒன்று கொடுத்துருக்காங்க. நாக்காளி. செக்சங், செக்சங்னு சொல்லும்போது மேசை. ஹீஜா, ஹீஜான்னு சொல்கிறது வந்து நாக்காளியை சொல்கிறாங்க. அப்போ இரண்டாவது விட சரியான விட. ஒஸ்ஜங், ஒஸ்ஜங்னு சொல்லும்போது உடுப்பு அலுமாரி. சிம்தே, சிம்தேலாம் கட்டில். அடுத்ததா 27வது கேள்வி. சஜங்கோ, சஜங்கோன்னு சொல்லும்போது பைசிக்கல். சஜங்கோனா பைசிக்கல். சதோங்சா, சதோங்சான்னு சொல்லும்போது கார். சஜின்கி, சஜின்னு சொல்கிறது, சஜின்னு சொன்னால் நம்ம ஃபோட்டோவை சொல்லுவோம், சஜிங்கின்னு சொல்லும்போது கேமராவை சொல்கிறோம். கொம்ப்யூத்தோ, கொம்ப்யூத்தோனா கம்ப்யூட்டரை சொல்கிறாங்க. அப்போ நமக்கு சரியான விட இரண்டாவது விட. சதோங்சான்னு சொல்லும்போது காரை சொல்கிறோம். அடுத்ததாக 28வது கேள்வி. இங்கே வந்து நமக்கு பைசிக்கல் கொடுத்துருக்காங்க. பைசிக்கல். அப்போ முதலாவது விட பியங்கி. பியங்கின்னு சொல்லும்போது விமானம், சதோங்சான்னு சொல்லும்போது கார், சஜங்கோன்னு சொல்லும்போது பைசிக்கல். அப்போ மூன்றாவது விட சரியான விட. சியாச்சோல்னு சொல்கிறது வந்து புகைரதம். புகைரதம்னு சொல்லும்போது கிஜான்னு சொல்லுவோம், ட்ரெயினை தான் சொல்லுவோம். சியாச்சோல்னு சொல்லும்போது நிலத்தடி புகைரதம். அடுத்ததா 29வது கேள்வி. இங்கே வந்து படத்தை அவதானிச்சு பார்த்தோம்னா பர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. வாலெட் பர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. முதலாவது கபாங். கபாங்னு சொல்கிறது பேக். சிகப், சிகப்னா பர்ஸ். அப்போ இரண்டாவது விட சரியான விட. யோகுவான், யோகுவான்னா பாஸ்போர்ட். சுஜோப், சுஜோப்னா பாக்கெட் டைரி.
அடுத்து 30வது கேள்வி. இங்கே வந்து ட்ரெயின் ஒன்று கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் நிலத்தடி புகையிரதம் ஒன்று கொடுத்துருக்காங்க. முதலாவது விட டெக்ஸி. டெக்ஸின்னு சொல்லும்போது டெக்ஸி, நம்ம நார்மலாக டெக்ஸியை தான் டெக்ஸின்னு சொல்கிறோம். பியங்கி, பியங்கின்னு சொல்லும்போது விமானம், பியங்கினா விமானம். சியாச்சொல், சியாச்சொல்னு சொல்கிறது வந்து நிலத்தடி புகையிரதம். அப்போ மூன்றாவது விட சரியான விட. கொசுக் பொசுன்னு சொல்லும்போது எக்ஸ்பிரஸ் பஸ்ஸை சொல்கிறாங்க, பேருந்தை சொல்கிறாங்க. அடுத்ததாக 31வது கேள்வி. இங்கே வந்து புத்தகம் கொடுத்துருக்காங்க. 3 புத்தகம் கொடுத்துருக்காங்க. முதலாவது விட தொன், தொன்னுன்னு சொல்கிறது பணம், தொன்னுனா பணம். ஒத், ஒத்துனா ஆடை. கொத், கொத்துனா பூ. செக், செக்னா புத்தகம். அப்போ நான்காவது விட சரியான விட. தொன்னுனா பணம், ஒத்துனா ஆடை, கொத்துனா பூ, செக்னா புத்தகம். அடுத்ததாக 32வது கேள்வி. 32வது கேள்வியை பார்த்தோம்னா இங்கே வந்து ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. மேசை, மேசை ஃபோட்டோ ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. முதலாவது ஒத்ஜங். ஒத்ஜங்னு சொல்லும் போது உடுப்பு அலுமாரி, உடுப்பு அலுமாரியை தான் ஒத்ஜங்னு சொல்கிறோம். சிம்தே, சிம்தேனா கட்டில். நான்காவது விட ஹீஜா. ஹீஜான்னு சொல்லும் போது கதிரையை சொல்லுவோம். அப்போ வந்து 3 விடைகளும் தெரிந்த விடை இருக்கிறதுனால மூணாவதாக விட கொடுத்துருக்காங்க செக்சங். செக்சங்னு சொல்லும்போது புத்தக மேசை. அப்போ மூன்றாவது விட சரியான விடை. அடுத்ததாக 33வது கேள்வி. இங்கே வந்து கிளீனர் ஒன்று கொடுத்துருக்காங்க, வெக்யூம் கிளீனர். முதலாவது விட சொங்சொகி, சொங்சொகி. ரெண்டாவது செத்தக்கி, மூன்றாவது நெஞ்சங்கோ, சொன்புங்கி. இப்போ வந்து 4 விடைகளில் சொன்புங்கி, சொன்புங்கின்னு சொல்லும்போது ஃபேனை சொல்கிறாங்க. சொன்புங்கினா ஃபேன். அடுத்து நெம்ஜங்கோ, நெம்ஜங்கோன்னு சொல்லும்போது ஃப்ரிட்ஜை சொல்கிறாங்க. செத்தக்கி, செத்தக்கின்னு சொல்லும்போது வாஷிங் மெஷினை சொல்கிறாங்க. அப்போ இந்த 3 விடைகளும் வராத பட்சத்தில் வந்து முதலாவது விட சரியானதாக அமையும். சொங்சொகின்னு சொல்லும்போது கிளீனர். அடுத்ததாக 34வது கேள்வி. இங்கே வந்து ஸ்கர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. முதலாவது சிமா, சிமா, பாஜி, ஷியோத்து, நான்காவது மோஜா. இப்போ வந்து இங்கே வந்து சிமான்னு சொல்கிறது வந்து ஸ்கர்ட்டை சொல்கிறாங்க. அப்போ முதலாவது விட சரியான விட பாஜி, பாஜினா டவுசர். ஷர்ட்டுன்னு சொல்கிறது வந்து ஷர்ட்டை சொல்கிறாங்க. மோஜானா தொப்பி. அடுத்ததாக 35வது கேள்வி. இங்கே வந்து கட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ முதலாவது விட சிம்தே, செக்சங், செக்ஜங், ஹீஜா. அப்போ வந்து முதலாவது சிம்தேன்னு சொல்லும்போது கட்டில். அப்போ முதலாவது விட சரியான விடையாக அமையப்பெறுது. செக்சங், செக்சங்னு சொல்லும்போது புத்தக மேசை. செக் ஜங்னு சொல்லும்போது புத்தக அலுமாரி. ஹீஜான்னு சொல்லும்போது நாக்காளி, நாக்காளி கதிரையை சொல்கிறாங்க.
அடுத்ததாக 36வதுல பார்த்தோம்னா கேமரா ஒன்று கொடுத்துருக்காங்க. முதலாவது விட கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர்னா கம்ப்யூட்டர், ரேடியோ, ரேடியோனா வானொலி, கேமரா, கேமரான்னு சொல்லும்போது கேமரானே சொல்கிறாங்க. அப்போ வந்து மூன்றாவது விட. சஜின்கின்னு சொன்னாலும் கேமரான்னு சொன்னாலும் கேமராவை தான் சொல்கிறாங்க. அடுத்து டெலிவிஷன், டெலிவிஷன்னு சொல்லும்போது நமக்கு தெரியும் டிவியை தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக இங்கே வந்து நமக்கு கம்ப்யூட்டர் ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க, கணினி ஃபோட்டோ ஒன்று. முதலாவது விடையை அவதானிச்சு பார்த்தோம்னாலே கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கம்ப்யூட்டருங்கிற விடை வந்து சரியான விடை, முதலாவது விடை. அடுத்ததா நெம்ஜங்கோ, நெம்ஜங்கோனா ஃப்ரிட்ஜு, கேமரானா கேமரா, யுத்தே சொன்வான், யுத்தே சொன்வான்னு சொல்லும்போது தொலைபேசி, அதாவது கை தொலைபேசியை சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த இங்கே வந்து ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க, கார் ஒன்று. காருக்கு மேலே பாருங்கள் தெக்ஸி, தெக்ஸின்னு எழுதியிருக்காங்க. அப்போ தெக்ஸிங்கிற விடையை தெரிவு செஞ்சோம்னா சரியானதாக இருக்கும். முதலாவது விட தெக்ஸி, அப்போ முதலாவது விட சரியான விட. கிஜா, கிஜான்னு சொல்லும்போது ட்ரெயின், பொசு, பொசுனா பஸ்ஸு, சஜங்கோ, சஜங்கோன்னு சொல்லும்போது பைசிக்கல். அடுத்ததாக 39வது கேள்வி டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க. முதலாவது விட ரேடியோ, ரேடியோனா வானொலி, கேமரா, கேமரானா கேமரா, நெம்ஜங்கோ, நெம்ஜங்கோனா ஃப்ரிட்ஜு, டெலிவிஷன், டெலிவிஷன்னா டிவியாக சொல்கிறாங்க. அப்போ நான்காவது விட. அடுத்ததாக 40வது கேள்வி. முதலாவது விட கெசங்கி, கெசங்கின்னு சொல்லும்போது கால்குலேட்டரை சொல்கிறாங்க. டெலிவிஷன், டெலிவிஷன்னா டிவி, யுத்தே சொன்வா, யுத்தே சொன்வான்னு சொல்லும்போது தொலைபேசி, கை தொலைபேசியை தான் சொல்கிறாங்க, யுத்தே சொன்வா. அப்போ மூன்றாவது விட சரியான விட. நான்காவது நோத்து புக் கம்ப்யூட்டர்னு சொல்லும்போது லேப்டாப்பை சொல்கிறாங்க. நோத்து புக் கம்ப்யூட்டர்னு சொல்லும்போது லேப்டாப்பை சொல்கிறாங்க. இதோட இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி நிறைவு பெறுது. 갑사합니다, நன்றி, சல்கா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து புதுசாக டெலிகிராம் சேனல் ஒன்று திறந்துருக்கோம். அந்த சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. நாங்கள் போடுற வீடியோவுக்கான லிங்க்கள் வந்து அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து பதிவிறக்கப்படும்.